உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, கிரகனுடைய கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். கால புருஷ தத்துவ பன்னிரெண்டு வீடுகளில் பதினோராம் வீடாகும். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ராசியில் சனிங்க, உடைய ராசிநாதன் சனி, சனி தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறதால நினைத்த காரியத்தை எளிதில் வெற்றி வாகை சூட முடியும் உங்களுக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, இரண்டாம் இடத்தினுடைய வாக்குவன்மை, மனைவிடம் சற்று கவனமாக பேசுவது நல்லது. சுகஸ்தானத்தில் குரு வக்கரமற்றிருக்கிறார். தாயார் வழி உடல்நல பிரச்சனை கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பஞ்சம பூர்வ ஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரமற்றிருக்கிறதால நிலம் சார்ந்து கொஞ்சம் நிலத்தில் பயிர் பண்ணக்கூடிய விவசாயத்தை பார்க்கும்போது கொஞ்சம் சற்று மகசூல் கம்மி கம்மியாக தான் இருக்கும்போது இந்த காலகட்டம். அஷ்டமஸ்தானத்தில் கேது, அப்போ உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதால எட்டாம் இடத்துல கேதுவுடைய பார்வை இருக்குதுங்க. அப்போ அயன சேன போக ஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்துல, அப்போ எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதால உடல் சற்று அக்கறை செலுத்த செலுத்த வேண்டும். ஏதாவது பிரச்சனை உடனே மருத்துவரிடம் அணுகி உடல்நல சற்று கவனம் செலுத்த நல்லது. பன்னெண்டாம் இடத்தில் அதாவது அயனசேன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரகங்களுடைய வலம் வரதால பன்னெண்டாம் இடத்தை தகப்பன் மண் சார்ந்து உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியாக வருத்தம் கொடுக்கும், பார்த்து வச்சுங்க. கிரக மாற்றங்கள் இம்மாதம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று அயனசேன போகஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் புதன் ராசிக்கு மாற இருக்கிறார். இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் செஞ்ச சஞ்சரிக்கக்கூடிய புதன் தன்னுடைய வீட்டுக்கு மாற இருக்கிறாருங்க. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருந்த குரு வக்கரம் பெற்று நிவர்த்தியாகிறார். பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று அயனசேன போகஸ்தானத்தில் இருந்த சூரியன் ராசிக்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தியாக இருக்கிறார். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று லாபஸ்தானத்தில் இருந்த புதன் பதினொன்றாம் இடத்தில் இருந்த புதன் தன்னுடைய வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடமான அயனசேன போகஸ்தானத்திற்கு கிரகங்களில் மாறுகிறது. இந்த கும்பராசினியர்களுக்கு பார்க்குறோம். இந்த நீங்கள் இலகிய மனம் படைத்தவர்கள், பொறுமையும் நிதானமும் உடையவர்கள். இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்க இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் ஏற்படும். எதிர்பார்த்தினால் லாபம் கிடைக்குதுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடும். பணவரத்து கூடும். வீண் அலைச்சல் திடீர் கோபம் உண்டாக இருக்குதுங்க. சுகஸ்தானத்தில் இருக்கும் கிரக சேர்க்கை காரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். மதிப்பும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க.
தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், போட்டிகள் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்ததை நல்லபடியாக முடிய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறுதாக புரிந்து கொண்டு சங்கட வேண்டி இருக்குதுங்க. வாக்கு வன்மையால் நன்மை ஏற்படும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். மறை மறைமுக எதிர்ப்புகள்லாம் நீங்க இருக்குதுங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை பெற போறீங்க. நண்பர்களால் தொந்தரவுகள் ஏற்பட இருக்குதுங்க. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் பொறுத்தவரையில் கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள்லாம் குறைய இருக்குதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மை ஏற்பட இருக்குதுங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன் மதிப்பை பெற இருக்கீங்க. நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து முடிக்கும் செய்து முடித்து பாராட்டுகளை பெற போறீங்க. அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்க இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக முடியும். பணவரத்து அதிகரிக்க இருக்குதுங்க. தடைகளை நீங்கி முன்னேற்றம் காண போறீங்க. மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்கள் மனதில் இடம் பிடிக்க போறீங்க. பாடங்களை கவனமாக செலுத்துவது நல்லதுங்க. இப்போ நட்சத்திரம் சார்ந்த பலன்கள் பார்க்குறோம். இப்போ இதில் பார்க்கும்போது பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கும்பராசி பிறந்தவர்கள் இதனால் வரைக்கும் இல்லாத குடும்பத்தில் ஒரு கலகலப்பான சூழல் உண்டாகும். இருந்த பிரச்சனைகள் அகலும். கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைலாம் குறைய இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாக இருக்குதுங்க. இது வரைக்கும் திருமணமாகாத கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் நல்ல வாழ்க்கை வரங்கள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திர பாக்கியத்தை காத்து கொடுக்கும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அவிட்டத்துக்காக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த மூன்று நான்கு பாதங்கள் முடிய கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளால் பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபட இருக்கும். அதாவது உறவினிடம் பழகுவதில் கவனம் தேவைங்க. ரெண்டாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த மாத பணவரத்து திருப்திகரமாக இருக்க போதுங்க. எதிலும் முன்னேற்றம் காணப்படும். முழு கவனத்தில் செய்யும் காரியம் வெற்றி, காரிய வெற்றிக்கு வழிவகுக்குங்க. அப்போ உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். செய்கின்ற வேலையில் நிம்மதி கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக தொழில் தொடங்கும் இந்த காலகட்டம் தொழில் தொடங்கலாம். படிப்பில் சற்று அதிக ஆர்வம் அதிகரிக்கும். போட்டித்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகக்கூடிய காலகட்டம் இந்த காலம் இருக்குங்க. அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும்.
இந்த பூரட்டாதி பற்றி பார்க்கும்போது எதிலும் கோபத்தை குறைப்பது மூலம் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலம் இருக்குங்க. இந்த மாதம் வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்ப்புகள் விலக இருக்குதுங்க. உங்களுடைய செயலுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி செல்ல போகிறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த இருந்த அந்த மறைமுக எதிர்ப்பு எல்லாம் நீங்கி செயல்களில் வேகம் காண காணப்படுங்க. இப்போ இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்களும் குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பும் இருக்க போதுங்க இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு. கும்பராசியை பொறுத்து பார்க்கும்போது ஏழரை நாட்டு சனியுடைய பிடிப்பில் இருந்து, அதாவது இரண்டாவது சுற்று என்று சொல்லக்கூடிய உடல் சனி விலகி உங்களுக்கு பாதச்சனி விலக வலம் இருக்கிறார். அடுத்து உங்களுக்கு மார்ச் மாதம் ஏப்ரல் மா மார்ச் இருபத்தொம்பது அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு நீங்கள் எதிர்பார்த்தபடி இதனால் வரைக்கும் இல்லாத அளவிற்கு மாற்றத்தையும் வாழ்க்கையில் செல்வ சேமிப்பு உங்களுக்கு உயர இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை கொண்டு மனைவி சார்ந்த உடல் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். தாயாருடன் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். இதனால் வரைக்கும் மருத்துவ செலவுகள் அதிகம் ஆக வேண்டும் என்ற அந்த அந்த பயமெல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஏழரை நாடு சனிகளை வந்து இரண்டாவது சுத்து முடிய இருக்குதுங்க. இந்த இரண்டாவது சுற்றில் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது, மீதி இருக்கக்கூடிய நாட்களில் இன்னும் இரண்டு இரண்டரை இரண்டு மாதங்கள் உங்களுக்கு இருக்குது. சற்று கவனம் செலுத்து நல்லதுங்க. பரிகாரத்தை பொறுத்த மாதம் உங்களுக்கு அதாவது ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை வெண்ணெய் சாற்றி வழிபட மனோதைரியம் கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பரிகாரம் இருக்குதுங்க. இப்போ சனி பகவான் சிவன் சிவனாலயம் சென்று சனிக்கிழமை தோறும் சிவனுக்கு நெய் விளக்கு ஏற்றி ஒன்பது விளக்கு ந நவரத்துக்கு போட்டு ஒன்பது நவரத்தை வர வலம் வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லி சிவனுடைய அருள் பெறுங்கள். எல்லா விதத்திலும் சிவனுடைய அருள் கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் போகிறது சூழல் உருவாக இருக்குதுங்க. சந்திராஷ்டம தினங்கள் ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய சந்திராஷ்டம தினத்தை தெரிந்து தெரிந்து கொண்டு அது ரொம்ப அமைதியாகவும் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய தேதியில் சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. நேர்களே, இப்போ கும்பராசியில் வரக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்ல ஒரு வீடியோ பற்றி சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இருந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.